தாராபுரத்தில் கொடுக்கல் வாங்கல் தகராறு, இந்து மக்கள் கட்சி மாவட்ட நிர்வாகிகள் இருவர் கைது. தாராபுரத்தில் கொடுக்கல் வாங்கல் தகராறில் இந்து மக்கள் கட்சியின் பெண் மாநில நிர்வாகியை தாக்கிய வழக்கில் இந்து மக்கள் கட்சி மாவட்ட நிர்வாகிகள் இருவரை போலீசார் கைது செய்தனர். இச்சம்பவம் குறித்து தாராபுரம் போலீஸ் தரப்பில் கூறியிருப்பதாவது: tiruppur மாவட்டம் தாராபுரம் கொண்டரசம்பாளையம் பகுதியில் வசித்து வருபவர் மதிவாணி இந்து மக்கள் கட்சியின் மாநில பெண் நிர்வாகியாக உள்ளார். இவர் தாராபுரம் பேருந்து நிலையம் அருகே பியூட்டி பார்லர் வைத்து நடத்தி வருகிறார். இந்நிலையில் தாராபுரம் அடுத்த காந்திஜி நகரைச் சேர்ந்த சங்கர், இவர் இதே கட்சியில் அமைப்பு குழு தலைவராகவும் இவரது நண்பர் சுப்பிரமணி இவரும் மாவட்ட பொதுச் செயலாளராக உள்ளார். இந்நிலையில் சங்கர் மதிவாணியிடம் வட்டிக்கு கடனாக பணம் பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. பணம் கேட்டு சங்கரிடம் போனில் பேசியபோது இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதுகுறித்து சங்கர் தனது மனைவியிடம் கூறியபோது கோபமடைந்த சங்கர் மனைவி இருவரும் சேர்ந்து மதிவாணி பியூட்டி பார்லருக்கு சென்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் ஒருவரையொருவர் தாக்கிக் கொண்டனர். இதில் சுப்பிரமணியம் அவர்களை தடுத்துவிட்டதாக கூறப்படுகிறது. சண்டையில் மதிவாணி காயமடைந்து தாராபுரம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றபோது போலீசார் வாக்குமூலம் பெற்று மதிவாணியை தாக்கியதாக சங்கர் மற்றும் சுப்பிரமணி ஆகியோர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இதனைத் தொடர்ந்து இருவரையும் கைது செய்து சிறையில் அடைத்தனர். தாராபுரத்தில் இந்து மக்கள் கட்சியினர் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தாராபுரத்தில் வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போகிற கடை வச்சுருக்குறாங்க. பார்லர் நடத்தி வந்துட்டுருக்குறேன். என்கிட்ட வந்து பணம் ஒரு பத்தாயிரம் ஒருத்தன் சங்கர் காளிவளை சங்கர்னு சொல்லி ஒரு ஆள் பணம் வாங்கியிருந்தா அப்படிங்க. பணத்தை கூப்பிட்டு நான் ஃபோனில் எப்போ பணம் கொடுப்பீங்கன்னு கேட்டதுக்கு கடையில் வந்து என்னை தகாத வார்த்தையால் பேசி என்னை மிகவும் ரொம்ப அடிச்சிட்டா அப்படிங்க, எட்டி மிதிச்சிட்டா அப்படி. அது சமயம் நான் தாராபுரம் காவல் நிலையத்தில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேங்க. இப்போ அவங்கள ரிமாண்ட் பண்ணியிருக்கிறாங்க. சங்கர் சுரபிமணி அப்படின்னு சொல்லி இரண்டு பேரும் இங்கே வந்து ரிமாண்ட் பண்ணியிருக்கிறாங்க. பின்னாடி ரிலீஸ் ஆகிட்டு வந்துட்டும் என்னை எதுவும் வந்து கொலை மிரட்டல் அது மாதிரி இல்லாமல் எனக்கு தக்க பாதுகாப்பு கொடுக்கணுங்க காவல்துறை வந்து. அவங்களால எனக்கு பயமாக இருக்குது, உயிருக்கு பயமாகவும் இருக்குதுங்க.